இஸ்லாமிய மாதங்களில் எண்ணிக்கையில் பனிரெண்டாவதாக வரக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதம் ஏனைய எல்லா மாதங்களை விட ஒரு தனி சிறப்பு கொண்டது. இந்த ஒரு மாதத்தில் மட்டும்தான் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ் ஐந்து கடமைகளும் நிறைவாக கிடைக்கப்பெறுகிற ஒரு மாதம் துல்ஹஜ் மாதம். இந்த மாதத்தை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பரக்கத்திற்குரிய பத்து மாதங்கள் என்று சத்தியமிட்டு சொல்லுகிறார். அது மாத்திரமல்லாமல் உலகத்தில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடிய பெரிய தேடல், வாழ்க்கையில ஹஜ்ஜு செஞ்சிருந்தோம். உலக மக்கள் அத்தனை பேர்களும் ஆசைப்படுகிற ஹஜ்ஜுடைய பாக்கியம் அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறானோ அவர்கள் அந்த அற்புதமான கடமையை குறிப்பாக துல்ஹஜ் பிறை எட்டிலிருந்து பதிமூன்று வரை குறிப்பிட்ட இடங்களில் நிறைவேற்றுவார்கள். இந்த ஹாஜிகள் எல்லாம் திரண்டு புனிதமான மக்காவில் நிறைவேற்றுகிற பொழுது அந்த பெரும் பாக்கியத்தின் ஒரு பகுதி உலக மக்களுக்கு கிடைப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் சொன்ன ஒரு சிறப்பு செய்தி, வசதி படைத்தவர்களுக்கு ஹஜ்ஜு கடமை, அவர்கள் புறப்பட்டு ஹஜ்ஜுக்கு செல்லுகிறார்கள். ஆனால் ஏழைகள், பாவப்பட்டவர்கள், மிஸ்கீன்களுக்காக ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ் ஹஜ்ஜை அனுப்புகிறான். வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக அங்கு தேடி போகணும். ஏழைகளுக்காக ஹஜ்ஜு தேடி வருகிறது. அல் ஜும்அத்து ஈதுல் ஃபுகராஇ வல் மசாகின். ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய நாள் ஏழை எளியோர்களுக்கான ஹஜ்ஜு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அந்த ஆதங்கம் இருக்குமா இல்லையா? இவங்கெல்லாம் வசதி இருக்கு, ஹஜ்ஜுக்கு போறாங்க, விவரம் தெரிந்த காலத்திலிருந்து கிபிலாவை முன்னோக்கி தொழுகிற எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? ஏழைகளுக்கான ஹஜ்ஜு ஜும்மாவுடைய நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க. ரெண்டாவது, ஹஜ்ஜில் பிரதானமான ஃபர்து என்னன்னு கேட்டீங்கன்னா அரஃபா மைதானத்தில் தங்குவது. அந்த குறிப்பிட்ட நேரம் ஜவால் என்று சொல்லக்கூடிய உச்சி சாய்ந்ததிலிருந்து மக்ரிபுக்கு முன்னால் வரை அந்த அரஃபாவுடைய நேரம். அல் ஹஜ் வல் அரஃபா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹஜ் என்பதே அரஃபா தான். சௌமு யௌமி அரஃபா யுகஃபிரு ஸனத்தல் மாதியா வல் பாக்கியா. இரண்டு ஆண்டுகளுடைய பாவத்தை அந்த ஒரு நோன்பு மன்னிக்கிற சக்தி பெற்றிருக்கிறது. கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவத்தையும் வரக்கூடிய ஒரு ஆண்டினுடைய பாவத்தையும் இந்த ஒரு நோன்பு மன்னிக்கும். ஹாஜிகளோடு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை ஜும்மாவின் வழியே ஏழைகள் பெறுகிறார்கள். அரஃபாவுடைய நோன்பு இரண்டு ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிப்பதற்கான வாய்ப்பை ஹாஜிகளின் பரக்கத்தினால் ஏற்படுத்தி தருகிறது. மூன்றாவது ஒரு அமல் தான் அந்த துல்ஹஜ் பத்தாம் நாள் ஷைத்தானுக்கு கல்லெறிந்து விட்டு அவர்கள் குர்பான் கொடுப்பார்கள். அதே நாளில் சர்வதேச அளவில் வாழுகிற ஈமானிய சமூகம் வசதி படைத்தவர்கள் குர்பான் கொடுத்து ஹாஜிகளுடைய அமலில் பங்கு பெறுகிற பெரும் வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஹஜ்ஜு, அரஃபாவுடைய நாள், குர்பான். அப்போ இந்த துல்ஹஜ்ஜு பிறை பிறந்து விட்டால் துவா ஓதும், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வபிஸ் சலாம் வபில் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ். எனக்கு உனக்கு எல்லாமே ரப்பு அல்லாஹ் தான். இந்த மாசத்தை எனக்கு பாதுகாப்பாக அமைத்து கொடு. பிறையை கண்டு விட்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, குர்பானி கொடுக்கிற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ, ஏன்னா குர்பானி கடமை எப்ப தெரியுமா? துல்ஹஜ் பிறை பத்து அன்னைக்கு தான். அப்போ கொடுக்க முடியுமா இல்லையான்னு நம்ம எண்ணம். இப்ப யார் குர்பானி கொடுக்கிற எண்ணம் இருக்கிறதோ அவரை நகை வெட்ட வேண்டாம், முடி வெட்ட வேண்டாம், அந்த தியாகத்தின் சில அடையாளங்கள் வெளிப்படட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது, அதிகமாக இந்த பிறை பிறந்ததிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா இது போன்ற திக்ரு தஸ்பீஹாத்துகளை அதிகம் சொல்ல வேண்டும். அடுத்தது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நடைமுறையை ஏற்படுத்தி வச்சாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சதுதான்.
யாரை சந்திக்கிற பொழுதும் இந்த பத்து நாட்கள்ல அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் தக்பீர் முழக்கம் செய்வார்கள். ஏன்னா குர்பானியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக. அதுல குறிப்பா குர்பானி பிராணிகளை பார்க்கும் போதெல்லாம் என்ன செய்யணும்? இவங்க என்ன செய்யணும்? தக்பீர் சொல்லணும். பாசமா வளர்த்து அதை அறுக்கிற பொழுது அந்த ஏக்கம், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுக்கிற பொழுது அந்த துடுப்பு இருந்திருக்குமோ அது வேணும். அடுத்து ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சுன்னத்து. நம்ம அரஃபாவுடைய நோன்பு வைப்போம், ஆனால் இந்த ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சுன்னத்து. அதுக்கடுத்து பத்தாவது நாள் அன்று யாருக்கு ஃபித்ரு சதக்கா கொடுக்கிற சக்தி இருக்கோ, தெளிவா விளங்கணும், அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம், நகை, வெள்ளி, வியாபார சரக்கு எது கையில இருந்தாலும் அவர் மீது குர்பானி கடமை. மூணு நாள் குர்பானி கொடுப்போம். பத்து சொல்லுங்க, பதினொன்னு, பன்னிரெண்டு, இந்த மூணு நாள் குர்பானி கொடுக்கலாம். இரவிலும் கொடுக்கலாம், ஆனால் சிறப்பு பகல்ல தான் கொடுக்கணும். இப்ப எப்படி கடமையாகுது பாருங்க. பெருநாள் அன்னைக்கு காசு இல்லை, பெருநாள் அன்னைக்கு அவர் வாட்டுக்கு பெருநாள் தொழுதுட்டாரு. பதினொன்னு அன்னைக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் கேஷ் வருது. யாரோ ஒரு ஆள் வியாபாரி வாங்கிட்டு போய் ஆறு மாசம் ஆச்சு, கரெக்டா ஜிபே பண்ணி விட்டாரு. இப்ப இவருக்கு குர்பானி கடமையாயிருச்சா? இப்ப என்ன செய்யணும்? கொடுக்கணும். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மூன்று நாட்களிலேயும் கடமையாகிறது. சரியா?